வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் உங்கள் விபி. இன்னைக்கு முத்துச்சிப்பி இரண்டாம் பாகத்தில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 6லேருந்து 10 அத்தியாயங்கள். கதைக்குள்ளே போகலாம் வாங்க. அத்தியாயம் 6, பழிக்கு பழி. சுமதியை விட பாலு 3 வயது மூத்தவன். பெண் குழந்தையாகிய சுமதியின் உள்ளத்தில் நிறைந்திருந்த கருணையும் மென்மையும் அவனிடத்தில் அவ்வளவாக இல்லை. இந்த பெண் இத்துணூண்டு இருந்து கொண்டு என் நோட்டிலே குரங்கு மூஞ்சி என்று எழுதி படம் வேறு போட்டாளே, இவளை எப்படியாவது பழிவாங்கியே தீர வேண்டும் என்றெல்லாம் கருவிக்கொண்டே இருந்தான். சுமதியும் ஜெயஸ்ரீயும் ஒரே வகுப்பில் படிக்கிறவர்கள். ஜெயஸ்ரீ நோட்டு புத்தகங்களை இவள் வாங்கி வருவாள். ஏதாவது நோட்ஸ் எழுதி கொண்டு திரும்பி தந்து விடுவாள். பாலு சமயம் பார்த்து கொண்டிருந்தான் பழிவாங்க. அடுத்த நாள் பள்ளிக்கூடம் விட்டதும் சுமதியுடன் ஜெயஸ்ரீ அவர்கள் வீட்டுக்கு வந்தாள். இருவரும் வேடிக்கையாக சிரித்து பேசிக்கொண்டே அத்தை பவானி கொடுத்த சிற்றுண்டியை சாப்பிட்டார்கள். பவானி பெண்கள் இருவருக்கும் தலைவாரி பின்னி பூச்சூட்டினாள். குதூகலத்துடன் சிரித்து கொண்டே இவர்கள் வெளியே போனார்கள். பாலு அவர்கள் வெளியே போவதை பார்த்து கொண்டே இருந்தான். மெல்ல பதுங்கி பதுங்கி வெளியே ஹாலுக்கு வந்தான். மேஜை மீது கிடந்த சுமதியின் பள்ளிப்பையை திறந்து ஜெயஸ்ரீயின் நோட்டு புத்தகம் ஒன்றை எடுத்தான். அழகாக முத்துக்கள் கோத்தது போல் எழுதியிருந்த அவள் பாடங்களில் 4-5 தாள்களை கிழித்து போட்டான். என்று ஒரு முறை தொண்டையை கனைத்தான். போர்க்களத்தில் பழிக்கு பழி வாங்கிய வெற்றி வீரனது சிரிப்பு ஒன்று அவன் தொண்டைக்குள்ளிருந்து வெளிப்பட்டது. பிறகு சுமதியின் நோட்டு புத்தகம் ஒன்றில், சுமதி, சயின்ஸ் நோட்ஸ் எப்படி எழுதி கொள்வாய் பார்க்கலாம் பாலு என்று எழுதி வைத்தான். அன்றிரவு அவன் சாப்பிட்டு விட்டு சீக்கிரமே தூங்கிவிட்டான். அடுத்த நாள் காலை பாலுவும் சுமதியும் ஒன்றாகவே காஃபி சாப்பிட்டார்கள். சுமதி எவ்வளவோ பேச முயன்றும் பாலு விரைப்பாகவே நடந்து கொண்டான். இருவரும் கூடத்தில் இருந்த மேஜை அருகில் உட்கார்ந்து வீட்டு பாடங்களை எழுத ஆரம்பித்தார்கள். ஜெயஸ்ரீயின் விஞ்ஞான நோட்டு புத்தகம் ஏடு ஏடாக கிழிந்து கிடந்தது. அவசர அவசரமாக எல்லா புத்தகங்களையும் பார்வையிட்டாள் சுமதி. பாலு எழுதி வைத்திருந்த குறிப்பும் அவள் கண்ணில் பட்டது. சுமதிக்கு ஒரே சமயத்தில் கோபமும் துக்கமும் போட்டி போட்டுக்கொண்டு கிளம்பின. அழுதவாறு கிழிந்த நோட்டு புத்தகத்துடன் அவள் மாடிக்கு சென்றாள். இந்த சமயம் பிராது அத்தையிடம் போகாமல் அம்மாவிடம் போகிறது. மாமி கோமதி என்ன சொல்வாளோ என்று பயந்தான் பாலு. பசுமலையில் பவானியிடம் விசிறிக்காம்பால் பட்ட அடிகள் அவனுக்கு நினைவு வந்தது. யார் கண்ணிலும் படாமல் பள்ளிக்கூடம் போய்விட வேண்டும் என்று அவன் முயன்றபோது கோமதி மாடிப்படிகளில் அவசரமாக இறங்கி வந்தாள். அவன் கிழித்து போட்ட நோட்டு புத்தகத்தை கையில் பிடித்து கொண்டே, ஏண்டா பாலு, இது உன் வேலையா என்று இறைந்தாள். வியாதிக்காரியான தன் மாமிக்கு குரல் இவ்வளவு கணீரென்று இருந்தது பாலு பார்த்ததே இல்லை. இவள் இவ்வளவு அவசரமாக மாடிப்படிகளில் இறங்கி வந்ததையும் அவன் கண்டதில்லை. ஆகவே வியப்புடன் பயத்துடன், ஆமா மாமி, தெரியாமல் கிழித்து விட்டேன், இனிமேல் செய்ய மாட்டேன். அவள் மாத்திரம் என்னை குரங்கு மூஞ்சி என்று படம் போடலாமா என்று கேட்டான். அவள் உன் புத்தகத்தில் தானே போட்டாள், உன்னை போல் ஊரார் புத்தகத்தை கிழித்து போடவில்லையே.
சேச்ச, 13 வயசு பையனுக்கு வகையாக இருக்க தெரியவில்லையே என்று இரைந்தாள் கோமதி. அம்மா இப்படி இரைந்து பாலுவை கோபித்துக் கொள்வாள் என்று சுமதிக்கு தெரியாது. தெரிந்திருந்தால் அவனை பற்றி அம்மாவிடம் புகார் செய்திருக்க மாட்டாள். உள்ளே இருந்த பவானியை பார்த்ததும் கோமதிக்கு கோபம் அதிகமாக வந்தது. இதோ பார் பவானி, உன் பிள்ளை டாக்டர் ஸ்ரீதரனின் பெண் ஜெயஸ்ரீயின் நோட்டு புத்தகத்தை கிழித்து போட்டிருக்கிறான். அவர்கள் வீட்டிலிருந்து யாராவது வந்து கேட்டால் நீ என்ன பதில் சொல்லுவாயோ எனக்கு தெரியாதம்மா என்று கூறியவாறு அந்த நோட்டு புத்தகத்தை வீசி கூடத்தில் எறிந்துவிட்டு போனாள். கிழிந்து கிடந்த நோட்டு புத்தகத்தையும் பாலுவையும் மாறி மாறி பார்த்தாள் பவானி. அவனுடன் அவளுக்கு பேசவே பிடிக்கவில்லை. கண்ணியமும் கௌரவமும் வாய்ந்த டாக்டர் வீட்டாருடன் இவனால் விரோதம் ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சினாள். நெஞ்சிலே நிறைந்திருந்த கவலையும் பயமும் அவளுக்கு ஒருவித அசட்டு தைரியத்தை அளித்தன. கிழிந்த அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு டாக்டர் ஸ்ரீதரன் வீட்டை நோக்கி நடந்தாள். அன்று அதிகாலையிலேயே ஸ்ரீதரன் வெளியே போய்விட்டார். ராதாவும் அன்று மாலை நடக்கவிருந்த டிராமாவுக்காக ஏற்பாடுகள் செய்வதற்காக வெளியே சென்றிருந்தாள். வீட்டு கூடத்தில் சுவாமிநாதன் மட்டும் உட்கார்ந்திருந்தார். ஜெயஸ்ரீ பள்ளிக்கூடம் போவதற்காக கிளம்பி வந்தாள். பவானியை பார்த்து புன்னகை பூத்தாள். பிறகு, வீட்டிலே யாருமே இல்லையே, அத்தை ராதா கூட வெளியே போயிருக்கிறாளே என்று தெரிவித்தாள். பவானி ஆசையுடன் அந்த குழந்தையின் கையை பற்றி கொண்டாள். வருத்தம் நிறைந்த குரலில், ஜெயஸ்ரீ, பாலு ஒரு தவறு செய்துவிட்டான். சுமதியோடு சண்டை பிடித்து கொண்டு உன் நோட்டு புத்தகத்தை கிழித்து விட்டானம்மா என்றாள். ஜெயஸ்ரீக்கு வருத்தமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் அந்த பெண் அதை வெளியே காட்டிக் கொள்ளவில்லை. பரவாயில்லை, அதனால் என்ன, வேறு யாரிடமாவது வாங்கி எழுதி கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவசரமாக போய்விட்டாள். அப்போது சுவாமிநாதன் வெளியே வந்தார். யாரை பார்க்க வேண்டும்? டாக்டர் வெளியே போயிருக்கிறார், ராதாவும் வீட்டில் இல்லை என்று கூறியபடி பவானியை கவனித்தார் அவர். பவானி முதலில் சிறிது தயங்கினாள். அப்புறம் ஜெயஸ்ரீயை பார்க்க வந்தேன் என்றாள். நீங்கள் எங்கே இருந்து வருகிறீர்கள் அம்மா என்று சுவாமிநாதன் விசாரிக்கவும் பவானி விவரங்களை கூறினாள். சுவாமிநாதன் சிரித்தார். குழந்தைகள் அப்படிதான் ஒன்றை ஒன்று சண்டை பிடித்துக் கொள்ளும். விரோதத்தை மனசில் வைத்துக் கொள்ள மட்டும் அவர்களுக்கு தெரியாது என்று கூறிவிட்டு, நாகராஜனுக்கு ஒரு தங்கை இருப்பதாகவே எனக்கு தெரியாது என்று சொல்லி பேச்சை முடிக்காமல் நிறுத்தினார் அவர். இந்த இளம் பெண் ஒரு விதவை என்பதை அவர் தெரிந்து கொண்டபோது அவருடைய உள்ளம் வாடி வருந்தியது. அத்தியாயம் 7. சென்னையில் மூர்த்தி. அன்று மாலையில் மியூசியம் தியேட்டரில் கூட்டம் நெறிந்தது. சென்னையில் இருக்கும் பிரபல பெண்கள் கல்லூரி மாணவிகளால் நடத்தப்படும் பக்தை மீராவின் நாடகம் அங்கு நடத்த ஏற்பாடு ஆகியிருந்தது. வசூலிக்கும் பணத்தை காசநோய் நிவாரணத்துக்கு அளிப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தபடியால் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. முதல் வகுப்பிலிருந்து கடைசி வகுப்பு வரையில் இடமில்லாமல் ரசிகர்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். இரண்டாவது வகுப்பில் நாகராஜனும் கோமதியும் உட்கார்ந்திருந்தார்கள். நாகராஜன் சற்றைக்கு ஒரு தரம் தன் கைகடிகாரத்தை பார்ப்பதும் பிறகு மனைவியின் பக்கம் திரும்பி ஏதோ முணுமுணுப்பதுமாக இருந்தான். கோமதி முகத்தில் கோபம் பொங்க உட்கார்ந்திருந்தாள். வீட்டை விட்டு அவர்கள் புறப்படும் போது ஒரு சின்னஞ்சிறு தகராறு நடந்தது. கணவனுடன் டிராமாவுக்கு செல்ல வேண்டும் என்று கோமதிக்கு ஆசை. அவனும் அவளுமாக சேர்ந்து எங்குமே வெளியே போவதே இல்லை. நாகராஜனுக்கு தன் பிசினஸ் ஒன்றேதான் லட்சியம். இந்த மாசத்தில் 21,000க்கு பிசினஸ் போயிருக்கிறது. நான் கவனிக்காவிட்டால் அதில் கால் பங்கு கூட நடந்திருக்காது என்று மனைவியிடம் பெருமைப்பட்டுக் கொள்வான்.
பணம் ஏராளமாக வருகிறது. வீட்டில் கார் இருக்கிறது, வேலையாட்கள் இருக்கிறார்கள். இதனால் எல்லாம் கோமதிக்கு மனதில் திருப்தி ஏற்படவில்லை. வாழ்க்கையில் திருப்தி அடைய பணம் மட்டும் இருந்து விட்டால் போதுமா? அன்பும் ஆரோக்கியமும் சீரிய பண்பும் சேர்ந்தால்தானே அந்த பணத்தின் மதிப்பு உயர்ந்து பிரகாசிக்கும். மாசத்தில் 20 நாட்கள் கணவனும் மனைவியும் சரியாக பேசக்கூட அவகாசமில்லாமல் நாகராஜன் வெளியேவே சுற்றி கொண்டிருப்பான். மிகுதி நாட்கள் வீட்டில் இருந்தாலும் மனைவி மகளுடன் பேசுவதற்கு அவனுக்கு அவகாசம் இருக்காது. மாதாந்திர செலவுகள், புடவை கடை பில்கள், டாக்டர் பில்கள் அவன் மேஜை மீது வைக்கப்பட்டிருக்கும். அவற்றுக்கு செக் கிழித்து கையெழுத்து போட்டு குமாஸ்தா மூலமாக அனுப்பி விடுவான். மனைவி எழிலரசியாக அலங்காரம் பண்ணி கொண்டு நின்றாலும் கவனிக்க அவனுக்கு அவகாசம் இருக்காது. மகள் பள்ளிக்கூடத்தில் பரிசுகள் வாங்கி கெட்டிக்காரியாக விளங்கினாலும் பெருமைப்பட அவன் கொடுத்து வைத்தவன் அல்ல. இக்காரணங்களை கோமதியை ஒரு நிரந்தர நோயாளியாக ஆக்கிவிட்டன. வெளியார் அந்த தம்பதியை பற்றி பெருமையாகத்தான் நினைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு தடவை பெங்களூர் போய்விட்டு வந்த நாகராஜன் புடவை ஒன்று வாங்கி வந்தான். உடல் தெரியும்படி அவ்வளவு மெல்லியதாக இருந்தது அப்புடவை. உடலெங்கும் ஜரிகை பூக்கள் வைத்து தைக்கப்பட்டிருந்தது. இந்த புடவையை உடுத்தி கொண்டு என்னோடு என் நண்பர் வீட்டுக்கு கல்யாணத்துக்கு வா என்று அழைத்தான் நாகராஜன். புடவையை பார்த்தவுடன் கோமதியின் மனதில் ஒரு அருவருப்பு ஏற்பட்டது. அவள் அதுவரையில் நம் மாதிரி உடுத்தி கொண்டதில்லை. கணவன் சொல்கிறாரே என்று மனைவி எது வேண்டுமானாலும் செய்துவிட முடியுமா? நன்மை தீமை ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வருவதுதான் சிறந்தது. கோமதி அதை உடுத்தி கொண்டு வர மறுத்தாள். அத்தி பூத்தாற் போல் தன்னை உடன் வரும்படி அழைக்கும் கணவனின் அன்பை உதறுகிறோமே என்று கோமதியும் மனம் வருந்தினாள். இருந்தாலும் சுயகௌரவத்தை இழக்க அவள் விரும்பவில்லை. அன்று அவனுடன் அவள் கல்யாணத்துக்கு போகவில்லை. நாகராஜன் மனைவியை பற்றி வேறு விதமாக நினைத்து கொண்டான். அவள் ஒரு ஜடம் என்பது அவன் அபிப்பிராயம். அதன் பிறகு அவளை அவன் வெளியே அழைத்து செல்லவே இல்லை. அன்று பகல் சாப்பாட்டிற்கு அப்புறம் கோமதியும் டிராமா டிக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டு நாகராஜனின் அறைக்குள் நுழைந்தாள். சுழலும் மின்சார விசிறியின் கீழ் உட்கார்ந்திருக்கும் அவன் அருகில் தயங்கியபடி நின்றாள். பிறகு தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இன்றைக்கு டிராமாவுக்கு போகலாமா, வருகிறீர்களா என்று கேட்டாள். நாகராஜன் சிறிது நேரம் ஃபைல்களை புரட்டி கொண்டிருந்தான். பிறகு கோமதியை நிமிர்ந்து பார்த்து, என்ன கேட்டாய் என்று விசாரித்தான். கோமதிக்கு ஆத்திரம் வந்தது. அதை காட்டிக் கொள்ளாமல், டிராமாவுக்கு போகலாமா என்றேன் என்றாள். ஓ, பேஷா போயேன், நான் வெளியே போக டாக்ஸி வைத்துக் கொள்கிறேன். இல்லை, நீங்களும் வாருங்கள் என்னோடு என்றாள் கோமதி முகத்தில் வெட்கம் படர. பார்த்தாயா, என்னை போய் கூப்பிடுகிறாயே, எனக்கு பிசினஸ் விஷயமாய் ஒருத்தரை ஹோட்டல் பிரகாஷில் இன்று இரவு 8 மணிக்கு சந்தித்தாக வேண்டும். முன்னாடியே போய் பார்த்தாலும் தேவலை. கோமதிக்கு முன்பு அடங்கி போன ஆத்திரம் மீண்டும் கிளம்பியது. உங்களுக்கு என்றைக்கும் தான் பிசினஸ் இருக்கிறது, அப்படி என்ன மூழ்கி போகிறதோ தெரியவில்லை, சம்பாதித்த மட்டும் போதுமே என்று கூறிவிட்டு அருகில் கிடந்த சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டாள்.
நோ நோ கோமதி, உனக்கு வியாபார விஷயமெல்லாம் தெரியாது. ஒரு நிமிஷம் அசந்தாலும் போச்சு. போகட்டும் போங்கள். நான் இந்த தடவை சாக பிழைக்க ஆஸ்பத்திரியில் கிடந்தேன். பிழைத்து வீட்டுக்கு வந்தேன். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ கூட எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஆசை எனக்கு. உடம்பு தேரட்டும் என்று இருக்கிறேன். நீங்கள் வந்துதான் ஆக வேண்டும். என்னதான் பணத்துக்கு அடிமையாக இருந்தாலும் அவனால் மனைவியின் இந்த வேண்டுகோளை தட்ட முடியவில்லை. அரைமனதுடன் நாடகத்துக்கு புறப்பட்டான் நாகராஜன். சுமதி முன்னதாகவே ஜெயஸ்ரீயுடன் போய்விட்டாள். அவள் பாலகிருஷ்ணனாக டிராமாவில் நடிக்க வேண்டும். ஒரு டிக்கெட் வீணாக போகிறதே, பவானி நீ வருகிறாயாம்மா என்று கேட்டான் நாகராஜன். நாடகத்துக்கா? வேண்டாம் அண்ணா, நீயும் மண்ணியும் போய் வாருங்கள். கோபாலன் எனக்கு துணையாக இருப்பதாக சொல்லுகிறான். அவன் மனைவியும் இங்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறாள் என்றாள். சரி, பாலு எங்கே? அவனாவது வரட்டும் என்றான் நாகராஜன். பாலுவா என்றாள் கோமதி கோபத்துடன். அவள் முகம் கோபத்தால் சிவந்தது. அவன் ஒருத்தர் எதிரிலும் வரமாட்டான். அவன் காலையில் பண்ணின விஷமத்துக்கு டிராமா ஒன்றுதான் அவனுக்கு குறைச்சலாக இருக்கிறது. நாகராஜன் லினன் ஸ்லாக் ஷர்ட்டை உதறி போட்டுக்கொண்டு, சரி நீயாவது சீக்கிரம் கிளம்பு என்றான் அலுப்புடன். இருவரும் காரில் ஏறிக்கொண்டு நாடகம் பார்க்க புறப்பட்டார்கள். மாடி வராந்தாவில் நின்று தன்னை நாடகத்துக்கு அழைத்து போகாமல் வெளியே செல்லும் தன் மாமா மாமியை கவனித்தான் பாலு. அந்த பிஞ்சு மனதிலே ஏமாற்றம், ஏக்கம், துக்கம் முதலியவை நிறைந்திருந்தன. கண்களில் இருந்து வழியும் கண்ணீருடன் தொலைவில் செல்லும் காரையே பார்த்து கொண்டு நின்றான் பாலு. நோட்டு புத்தகத்தை கிழித்ததை ஜெயஸ்ரீ பொருட்படுத்தவில்லை. பாலு, நீ டிராமாக்கு வருவாயில்லையா என்று அவனை பார்த்து பள்ளிக்கு செல்லும் பொழுது கேட்டாள். ஆனால் பெரியவர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள். ஒரு குழந்தை செய்த அற்ப தவறை மகத்தானதாக நினைத்து பெரிதாக அதற்கு தண்டனையும் அளித்து விட்டார்கள். பவானியின் மனமும் வருந்தியது. தனக்கெதற்கு நாடகமும் இன்னொன்றும்? வாழ்க்கையிலே நாடகம் ஆரம்பித்து நடித்து முடித்து வெளியேறிய நடிகையாகி விட்டோமே நாம். நம்மை கூப்பிட்டார்களே, ஒன்றும் தெரியாத சிறு பையன், அவனை மன்னித்து அழைத்து போக அவர்களுக்கு மனமில்லையே என்று வருந்தினாள் அவள். பாலு, நீ சமத்தாக படித்து பெரியவனாகி சுதந்திரமாக இருக்கும்போது இதை போல எவ்வளவோ நாடகங்கள் பார்க்கலாம் அப்பா. வா, கை கால்களை அலம்பிக்கொண்டு கீதா ஸ்லோகங்களை சொல், கேட்கிறேன் என்று அவனை கையை பற்றி அழைத்து கொண்டு கீழே வந்தாள் பவானி. அங்கே மியூசியம் தியேட்டரில் நாகராஜனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. கோமதியை தனியாக விட்டுவிட்டு நான் போய் அவரை பார்த்துவிட்டு நேராக வீட்டுக்கு போய்விடுவேன், காரை அனுப்புகிறேன், நீ சுமதியை அழைத்து கொண்டு வந்துவிடு என்று கூறிவிட்டு திரை தூக்கி சில காட்சிகள் நடந்து கொண்டிருக்கும் போது வெளியே எழுந்து போய்விட்டான். மஞ்சத்திலே சாய்ந்து படுத்திருந்தாள் பக்த மீரா. மேவாரின் மகாராணி அவள். இட்டதை செய்ய 1000 பேர் காத்து கிடந்தார்கள். பெட்டி பெட்டியாக அணிகளும் ஆடைகளும் கேட்பாரற்று கிடந்தன. அவள் எண்ணும் எண்ணமெல்லாம் அந்த கண்ணனை பற்றிதான். அவள் பார்க்கும் இடங்களில் எல்லாம் அவன் தெரிந்தான். மகாராணா தன் மனைவியை காண அந்தப்புரம் வருகிறார். அழகே உருவான மீரா பதறி எழுந்து பதிலுக்கு மரியாதை செய்கிறாள். அவர் மனைவியிடம் இன்பமாக பேசுகிறார். ஆனால் அவள் செவிகளிலே கண்ணனின் வேங்குழல் இசை கேட்கிறது. மஞ்சத்திலிருந்து எழுந்து அரண்மனை பூங்காவினுள் பாய்ந்து ஓடுகிறாள். அங்கே நீலவானில் மிதந்து செல்லும் வெண்ணிலவில் கண்ணன் தெரிகிறான். மலர் செறிந்த மரங்களின் மரகத வண்ணத்தில் தோன்றுகிறான் கண்ணன். தடாகத்திலே கண்ணன். மீராவின் இதயம் முழுவதும் அவன் உருவமே வியாபித்து இருக்கிறது. மீரா மயங்கி கீழே விழுகிறாள். பக்த மீராவாக வந்த ராதையின் எழிலும் நடிப்பும் சபையோரை பரவசப்படுத்திவிட்டன. பலமான கரகோஷம் எழுந்தது சபையில். நாடகம் முடிந்தது. அநேகமாக எல்லோரும் வெளியே போய்விட்டார்கள். நாடகத்தில் நடித்த பெண்களின் பெற்றோர்கள், உறவினர்கள் மட்டும் இருந்தார்கள். வேஷத்தை கலைத்துவிட்டு ராதா வெளியே வந்தாள். சுவாமிநாதன் நின்று கொண்டிருந்தார். போகலாமாம்மா என்று கேட்டார். எல்லோரிடமும் விடை பெற்று கொண்டு வெளியே வந்தாள் ராதா. அங்கே ஒரு சிறு கூட்டம் நின்றிருந்தது. 5-6 வாலிபர்கள் வரிசையாக நின்றிருந்தார்கள். வண்டர்ஃபுல் ஆக்ஷன் என்றான் ஒருவன். மார்வலஸ் என்றான் இன்னொருவன். ரொம்பவும் பிரமாதமாக இருந்தது உங்கள் நடிப்பு என்று தான் தமிழன் என்பதை மறந்துவிடாமல் தமிழிலேயே பேசி தன் உற்சாகத்தை தெரிவித்தான் மற்றொருவன். கடைசியில் இருந்த வாலிபன் முன்னே வந்து, என்னை தெரிகிறதா? நேற்று கோடம்பாக்கம் ஹாஸ்டலில் டிக்கெட் விற்க வந்தீர்களே, உங்கள் நடிப்பை பார்த்த 3 மணி நேரமும் நான் மீராவின் காலத்தில் வசித்தவன் மாதிரி இருந்தேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ் என்றான் அவன். அவன் வேறு யாருமில்லை, மூர்த்திதான். சுவாமிநாதனுக்கு அவர்கள் உற்சாகம் ஒன்றும் வேண்டியிருக்கவில்லை. வா அம்மா, மணி 11 ஆக போகிறது என்று சொல்லிக்கொண்டே அவளை அழைத்து கொண்டு காரை நோக்கி நடந்தார் அவர். அத்தியாயம் 8. சந்திப்பு. மூர்த்தி சென்னைக்கு வந்துவிட்டான் என்பதில் நாம் ஆச்சரியமோ பரபரப்போ அடைய வேண்டியதில்லை. பசுமலையில் சுமார் 4-5 மாதங்கள் அவன் தங்கியிருந்ததற்கு காரணமே பவானிதான். அந்த இளம் பெண்ணின் மனதை கெடுத்து தன் சுயநலத்தை பூர்த்தி செய்து கொள்ளவே மூர்த்தி அங்கு தங்கியிருந்தான். வயது சென்ற மாமாக்காகவோ மாமிக்காகவோ அங்கு இல்லை. பசுமலை ரயில் நிலையத்தை விட்டு பவானி புறப்பட்டு வந்த பேசஞ்சர் வண்டி கிளம்பி போன பிறகு சோர்ந்த மனதுடன் மூர்த்தி வீட்டுக்கு வந்தான். பூட்டப்பட்டு கிடந்த பவானியின் வீட்டு வாசலை ஏக்கத்துடன் பார்த்தான். அவன் தினமும் மாலை வேளையில் மல்லிகை பூ பறிக்கும் மல்லிகை பந்தலின் கீழ் பெருமூச்சுடன் சிறிது நேரம் நின்றான். ஆனால் உறுதியும் வைராகியமும் நெஞ்சழுத்தமும் நிறைந்த அவள் தோற்றத்தை பற்றி ஒரு கணம் சிந்தித்தான் மூர்த்தி. கருணையே வடிவமாக விளங்கும் அந்த கண்கள் நடராஜ பெருமானின் படத்தை நோக்குங்கால் கசிந்து கண்ணீர் மல்கி தம் அன்பை வெளிப்பட்டதை கவனித்திருக்கிறான். அதே கண்கள் நெருப்பு துண்டங்களாக ஜுவலித்ததையும் பார்த்தான். திடசித்தம் நிறைந்த அந்த பெண் எங்கே இருந்தாலும் ஏமாற மாட்டாள் என்று அவனுக்கு விளங்கிவிட்டது. ஆகவே இனி அவளை பற்றி சிந்திப்பதில் பலனில்லை என்பதை அவனுக்கு தெள்ள தெளிவாக தெரிந்து போயிற்று. பவானி ஊருக்கு சென்று 2 தினங்கள் கழித்து மூர்த்தி தனக்கு சென்னையில் முக்கியமான அலுவல் இருப்பதாக சொல்லிக்கொண்டு புறப்பட்டு விட்டான். சென்னையில் அவன் தங்குவதற்கு உறவினர் யாரும் கிடையாது. கல்கத்தாவில் ஆபீஸில் அவனுடன் வேலை பார்த்து வந்த நண்பர் ஒருவரின் சகோதரன் கோடம்பாக்கம் ஹாஸ்டல் ஒன்றில் இருந்து கொண்டு படித்து வந்தான். எழும்பூரில் இறங்கியதும் அவன் நினைவு வரவே மூர்த்தி நேராக கோடம்பாக்கம் சென்று ஹாஸ்டலில் இருந்த அந்த பிள்ளையை பற்றி விசாரித்தான். தகவலும் கிடைத்தது. தன் பெட்டி படுக்கையை அங்கே வைத்துவிட்டு ஸ்நானம் செய்து காலை ஆகாரத்தை முடித்து கொண்டான் மூர்த்தி. பிறகு கம்பெனி வேலையாக சைனா பஜாருக்கு சென்றுவிட்டு இரவு மவுண்ட் ரோடு ஹோட்டல் ஒன்றில் சாப்பாட்டை முடித்துக்கொண்டு ஹாஸ்டலுக்கு வந்தான். அடுத்த நாள் அவனும் அவன் நண்பனும் வெளியே எங்கும் போகவில்லை. அன்று சனிக்கிழமை, விடுமுறை நாள். நண்பர்கள் இருவரும் சாப்பிட்டுவிட்டு அறையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். வாயில் இருந்த சிகரெட் புகைத்தபடி மூர்த்தி தன்னுடைய அகில இந்திய விஜயத்தை பற்றி அளந்து கொண்டிருந்தான். பார்த்த இடங்கள் பாதி இருந்தால் பார்க்காத இடங்களையும் அவன் வர்ணித்த போது தேர்ந்த ஒரு எழுத்தாளனுக்கு இருக்க வேண்டிய கற்பனா சக்தி இப்படி ஒருவனிடம் வீணாக விரயமாகிறதே என்றுதான் எண்ணத் தோன்றும். ஹாஸ்டல் அறைகளில் திடீரென்று நிசப்தம் நிலவியது. 4-5 பெண்கள் அழகாக உடுத்திக்கொண்டு கலகலவென்று பேசியபடி வந்தார்கள். ஒவ்வொரு அறையாக நுழைந்து அங்கிருந்த மாணவர்களிடம் பேசி டிராமாவுக்கு டிக்கெட் வாங்கி கொள்ளும்படி கேட்டார்கள். கடைசியாக மூர்த்தி இருந்த அறைக்குள் நுழைந்தார்கள் அவர்கள். அவர்களின் ஒரு பெண் படிப்படியாக இருக்கும் கூந்தலை இரட்டை பின்னல்களாக பின்னி பாதியில் வெண்ணிற ரிப்பனால் கட்டியிருந்தாள். காதுகளில் ஜிலுஜிலுவென்று பிரகாசிக்கும் வைரத்தோடும் வைர ஜிமிக்கிகளும் அணிந்திருந்தாள். மூக்கில் ஒன்றும் ஆபரணமில்லை. நெற்றியில் வட்ட வடிவமாக பெரிய அளவில் பொட்டு வைத்து அதன் கீழே சிறிய பொட்டொன்று வைத்திருந்தாள். ரோஜா வண்ணத்தில் ஷிஃபான் புடவையும் முழங்கை வரையில் கை வைக்கப்பட்டிருந்த சோழியும் அணிந்திருந்தாள் அவள். துருதுருவென்று அவள் முகம் பார்ப்பதற்கு வசீகரமாக இருந்தது. கண்களை சுழற்றி அவள் புன்னகை புரிந்தவாறு மூர்த்தியையும் அவன் நண்பனையும் கைகுவித்து வணங்கினாள். காசநோய் நிவாரணத்துக்காக டிராமா போடுகிறோம். இவர்கள் எல்லாம் BA படிக்கும் மாணவிகள். 2 டிக்கெட்டுகள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றாள் அவள். அவர்கள் பதிலையும் எதிர்பாராமல் 2 5 ரூபாய் டிக்கெட்டுகளை கிழித்து மேஜை மீது வைத்தாள் அந்த பெண். மூர்த்தி பர்ஸை திறந்து நண்பனுக்கும் சேர்த்து 10 ரூபாயாக கொடுத்து டிக்கெட் வாங்கினான். அடடே, எனக்கு எதற்கப்பா வாங்கினா என்றான் நண்பன். பரவாயில்லை, போய்விட்டு வரலாம் என்று மூர்த்தி சிரித்து கொண்டே கூறினான். பெண்கள் விடை பெற்று கொண்டு அந்த அறையை கடக்கும்போது ஒருத்தி சொன்னாள், அடி ராதா, நீ வந்திருக்காவிட்டால் எங்களால் 10 டிக்கெட்டுகள் கூட விற்றிருக்க முடியாது. கெட்டிக்காரியடி நீ. ராதா கலகலவென்று சிரித்தாள். பூ, இது என்ன பிரமாதம்! நீதான் கட்டுப்பெட்டி மாதிரி தலையை குனிந்து கொண்டு நிற்கிறாய். பேசுகிற விதத்தில் பேசினால் ஒருவர் 2 டிக்கெட்டுகள் என்ன 4-5 டிக்கெட்டுகள் கூட வாங்கிக் கொள்வார்கள் என்றாள். இருந்தாலும் ராதாவின் கண்களுக்கு அடிமையாகாமல் ஒருத்தர் இருக்க முடியுமா என்று சொல்லிக்கொண்டே மற்றொரு பெண் செல்லமாக ராதாவின் கன்னத்தில் தட்டினாள். சீ போடி என்று சொல்லிக்கொண்டே ராதா மறுபடியும் கலகலவென்று சிரித்தாள். மூர்த்தி ஜன்னல் ஓரமாக நின்று கீழே தோட்டத்தில் ஒற்றையடி பாதையில் நடந்து செல்லும் அந்த பெண்மணிகளின் மத்தியில் போகும் ராதாவை கண் இமைக்காமல் பார்த்தான். அவர்கள் அவன் பார்வையை விட்டு மறைந்ததும் அறைக்குள் திரும்பி, கோபி, கட்டாயம் இந்த டிராமாவை மிஸ் பண்ணக்கூடாதுடா என்று சொல்லிக்கொண்டே டிக்கெட்டுடன் அவர்கள் கொடுத்த நாடக நோட்டீஸை எடுத்து பார்த்தான். நடிப்பவர்களின் பெயர்கள் வரிசையாக காணப்பட்டன. முதலில் மிஸ் ராதா, BA Meera என்று போடப்பட்டிருந்தது. மனிதன் சிந்திக்கும் சிந்தனைகள், செய்கைகள் யாவும் புனிதமானவை என்று சொல்ல முடியாது. தன்னால் கூடுமான வரையில் நல்லவைகளையே செய்து நினைத்து வாழ்ந்தானாகில் அவன் வாழ்க்கையில் ஓரளவு உண்மையாக வாழ்ந்தவன் என்று சொல்லலாம்.
அப்படி இராமல் அவன் எண்ணும் எண்ணமெல்லாம் செய்யும் செய்கைகள் எல்லாம் பிறர் மனதை நோக செய்பவையாகவும் இழிவானவையாகவுமே இருந்தால் மனித பிறவியும் வேண்டுவதை இம்மாநிலத்தை என்று வேண்டி அவன் மனிதனாக பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. மூர்த்தியின் மனம் சடுதியில் இப்படி பல விதங்களாக மாறும் இயல்பை அடைந்துவிட்டது. பிறகுதான் அவன் தன் நண்பனுடன் நாடகம் பார்க்க வந்தான். வந்த இடத்தில் ராதாவிடம் தன் சந்தோஷத்தையும் அறிவித்தான். அதற்கு பதிலாக கிடைத்த அவள் புன்சிரிப்பை அவன் விலை மதிக்க முடியாத கோஹினூர் வைரத்துக்கு ஒப்பிட்டான். அதை பற்றி அவன் சிந்தித்துக் கொண்டு சென்னையை வலம் வந்து கொண்டிருந்தான். அத்தியாயம் 9. கோமதியின் குறை. ஹாலில் இருந்த புத்தர் சிலையை துடைத்து வைத்துவிட்டு தோட்டத்தில் மலர்ந்திருந்த பெரிய ரோஜா மலரை எடுத்து வந்து சிலையின் பாதங்களில் வைத்தாள் பவானி. கீழே கம்பளத்தில் உட்கார்ந்திருந்த பாலுவுடன் கேரம் ஆடிக்கொண்டிருந்த சுமதி, அத்தை, நீ ஏன் அன்றைக்கு டிராமாக்கு வரவில்லை? பாதியில் அப்பா அம்மாவை தனியாக விட்டுவிட்டு எழுந்து போய்விட்டாராமே, அம்மா சொன்னாள். நீ ஏன் அத்தை எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கிறாய்? சுவாமிக்கு பூஜை பண்ணுகிறாய், எங்களுக்கெல்லாம் வேலை செய்கிறாய். அம்மா கூட சொல்வாள், பவானி வராவிட்டால் என் உடம்பு தேறி இருக்காது. பாவம், அவளை பார்த்தால் என் மனசு சங்கடப்படுகிறது என்று. இனிமேல் என்னோடு வெளியே வாயேனத்தை, ஜெயஸ்ரீயின் வீட்டுக்கு போகும்போது வருகிறாயா என்று கேட்டாள். பேச்சின் இடையில் அந்த குழந்தையின் குரல் கம்மிற்று. பளபளக்கும் அவள் விழிகளில் கண்ணீர் திரண்டு நின்றது. பவானி வாஞ்சையுடன் சுமதியின் அருகில் வந்து உட்கார்ந்தாள். ஆசையுடன் அவள் தலையை வருடினாள். அப்புறம், கண்ணே, பிறருக்கு உபகாரமாக இருக்க வேண்டும் என்பது ஒன்றுதான் என் ஆசை. வேறு ஆசைகளோ விருப்பங்களோ எதுவும் எனக்கில்லை. உனக்கு தலைவாரி பின்னி மலர் சூட்டி பொட்டு வைத்தால் என் மனதில் ஆனந்தம் பொங்குகிறது. நல்ல உணவாக சமைத்து எல்லோருக்கும் பரிமாறினால் அவர்கள் சாப்பிட்டு பசி தீர்ந்தவுடன் என் வயிறு திருப்தியாக நிறைந்து விடுகிறது. இங்கே பார் சுமதி, இந்த மகானை பற்றி நீ உன் சரித்திர புத்தகத்தில் படித்திருப்பாய். பிறருடைய துன்பங்களுக்காக இரக்கப்பட்டு அன்பையும் அஹிம்சையும் தன் லட்சியமாக கொண்டு அரச போகத்தை துறந்தவரல்லவா இவர் என்று அருகில் மேஜை மீது இருந்த புத்தர் சிலையை காட்டி பேசினாள் பவானி. சுமதியும் பாலுவும் திறந்த வாய் மூடாமல் பவானி சொல்வதை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். புத்தரையும் காந்தியடிகளையும் போற்றி வணங்குவதால் தான் அத்தை இவ்வளவு நல்லவளாக இருக்கிறாள் என்று சுமதி நினைத்து கொண்டாள். அத்தை அத்தை என்று சொல்லிக்கொண்டே சுமதி அவள் கழுத்தை கட்டி கொண்டு கன்னத்தில் 2 முத்தங்கள் கொடுத்தாள். சுமதி தன் அம்மாவை முத்தமிடுவதை பார்த்து ஹஹஹா என்று சிரித்தான் பாலு. எதற்கெடுத்தாலும் சிரிப்பு தாண்டா உனக்கு என்று பவானி அவனை கோபித்துக் கொண்டாள். மாடியிலிருந்து கோமதி கீழே இறங்கி வந்தாள். 3 நாட்களாக அவளுக்கு மறுபடியும் உடம்பு சரியில்லை. நாடகத்தில் நாகராஜன் பாதியில் அவளை விட்டுவிட்டு எழுந்து போனவுடன் மனம் சோர்ந்து உட்கார்ந்திருந்தாள் கோமதி. நாடகத்தில் பல ரசமான காட்சிகள், நடனங்கள், சம்பாஷணைகள், பாட்டுக்கள் இருந்தாலும் அவளால் ஒன்றையுமே ரசிக்க முடியவில்லை. எதற்காக வந்தோம் என்று அலுத்து கொண்டாள். ஜோடி ஜோடியாக உட்கார்ந்து நாடகம் பார்க்கும் தம்பதிகளை பார்த்து பெருமூச்செறிந்தாள் கோமதி. கடைசி காட்சி நடந்து கொண்டிருந்த போது அலுப்புடன் வெளியே வந்து பார்த்தாள்.
நாகராஜனே காருடன் வந்திருந்தான். நாடகம் முடிவதற்கு முன்பே மனைவியை வெளியே வந்து விடவே, என்ன ஒன்றும் நன்றாக இல்லையோ? எனக்கு அப்பொழுதே தெரியும் என்று ஆரம்பித்தான் அவன். எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது, எனக்குத்தான் இருக்க பிடிக்கவில்லை. பிறந்த இடத்தில்தான் ஒண்டியாக பிறந்தேன் என்றால் புகுந்த இடத்திலும் ஒண்டிக்கட்டை தான் என்றாள் நிஷ்டூரமாக. யார் அப்படி சொன்னது என்றான் நாகராஜன் காரை ஸ்டார்ட் செய்து கொண்டே. கோமதி பதில் ஒன்றும் கூறாமல் முகத்தில் உருள் என்று வைத்துக் கொண்டிருந்தாள். மனைவியை திரும்பி பார்த்தான் நாகராஜன். கோமு, ஒரு நெக்லஸ் விலைக்கு வந்திருக்கு. 8000க்குள்ள அடங்குமாம். பழைய வைரமாம். வாங்கி போட்டு வைத்தால் மேலே 3-4 வந்தால் விற்றுவிடலாம். அதை வாங்குவானேன், பிறகு விற்பானேன்? வாங்காமலே இருந்துவிட்டால் அலுப்பே இல்லை. அட, போட்டுக்கொள்கிற வேளையில் போட்டுக்கொள்ளேன். மேலே 3000 கிடைத்தால் நமக்கு தானே லாபம். விக்கிறவருக்கு ரொம்ப பணமுடையாம். கோமதிக்கு இந்த வியாபார பேச்சே பிடிக்கவில்லை. வீட்டுக்கு வந்த பிறகு பவானி பரிமாறிய உணவை சாப்பிட்டுவிட்டு மாடிக்கு போய்விட்டாள். பளபளவென்று மின்னும் வைர நெக்லஸை எடுத்துக்கொண்டு நாகராஜன் மாடிக்கு வந்தான். கோமதி அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அதற்கப்புறம் நாகராஜன் அந்த நகையை வாங்கினானா என்பதை கோமதியும் கேட்கவில்லை, அவனும் ஒன்றும் கூறவில்லை. வேலை விஷயமாக வெளியூர் சென்று விட்டான். மாடியில் உட்கார்ந்து உட்கார்ந்து அலுத்து போன கோமதி கீழே இறங்கி வந்து டாக்டர் ஸ்ரீதரன் வீட்டுக்கு போன் செய்து ராதா இருக்கிறாளா என்று விசாரித்தாள். அவள் வெளியே போயிருக்கிறாள் கச்சேரிக்கு என்று சுவாமிநாதன் தெரிவித்தார். அத்துடன் நீங்கள் சௌக்கியம்தானே அம்மா என்று விசாரித்தார் அவர். சௌக்கியத்துக்கு ஒரு குறையும் இல்லை என்று அலுப்புடன் கோமதி சொல்லிக்கொண்டே ரிசீவரை போனில் வைத்தாள். அத்தியாயம் 10. கண்டான் ராதாவை. அன்றிரவு நாடகம் பார்த்துவிட்டு வந்த மூர்த்திக்கு வேறு எதிலுமே மனம் செல்லவில்லை. ராதையின் எழில் உருவம் அவன் மனதில் நிறைந்திருந்தது. தன்னை கோபிகையாக பாவித்து கொண்டு மீரா கண்ணனுடன் கனவில் விளையாடிய காட்சி அவன் மனதில் பதிந்து போயிற்று. அவளுடைய அழகிய முகத்தில் எத்தனை விதமான பாவங்கள் வெளிப்பட்டன. அவள் கணீர் கணீர் என்று பேசியும் பாடியும் சபையோரிடம் வாங்கிய பாராட்டுக்களை நினைத்து மூர்த்தி மனம் களித்தான். எல்லோரும் தான் சிரிக்கிறார்கள். ஆனால் ராதா சிரித்தால் அதில் ஒரு தனி அழகு இருப்பதாகவே அவனுக்கு தோன்றியது. அப்படி எதையோ நினைத்து கொண்டு அறையில் குறுக்கும் நெடுக்குமாக உலவும் மூர்த்தியை அவன் நண்பன் கோபி கவனித்தான். என்னப்பா இது, குட்டி போட்ட பூனை மாதிரி அலைகிறையே, சரியாக சாப்பிடுவதில்லை, உறங்குகிறதும் இல்லை, 3 நாட்களாக ஆபீஸ் வேலைக்கு மட்டும் வேற என்று கேலி செய்தான் கோபி. அதெல்லாம் ஒண்ணுமில்லைப்பா, அந்த பெண் யார், அங்கே எங்கிருக்கிறாள் என்பதும் ஒன்றும் தெரியவில்லை என்று கூறினான் மூர்த்தி. கோபிக்கு அந்த விவரங்கள் ஒன்றும் தெரியாது. ஓஹோ, அதானா விஷயம், என்னவோ என்று பார்த்தேன் என்று கூறிவிட்டு அவன் காலேஜுக்கு புறப்பட்டான். மூர்த்திக்கு தனியாக அந்த அறையில் இருப்பு கொள்ளவில்லை. உடுத்தி கொண்டு வெளியே புறப்பட்டான். நேராக சைனா பஜாருக்கு சென்று தன் காரியாலயத்தில் நுழைந்து டெலிபோன் அறைக்குள் சென்றான். ஜேபியில் இருந்த நாடக நோட்டீஸை எடுத்து எந்த கல்லூரி மாணவியர் என்று அன்று நாடகம் போட்டார்கள் என்று கவனித்துவிட்டு அந்த கல்லூரிக்கு போன் செய்தான். காலேஜ் பிரின்சிபல் பேசினார். நாடகம் மிகவும் நன்றாக இருந்தது. அதை பாராட்டி சொல்லவே தங்களை அழைத்தேன். நாடகத்தில் மீரா நடித்தாளே, அந்த பெண் யார், எந்த வகுப்பில் படிக்கிறாள் என்று நாசுக்காக விசாரித்தான் மூர்த்தி. ஐசி, அவரை மிஸ் ராதாவை தானே கேட்கிறீர்கள்? அவள் எங்கள் கல்லூரியின் பழைய மாணவி. சென்ற வருடம்தான் படித்து BA pass செய்திருக்கிறாள். சூட்டிகையான பெண். SS doctor Sridharan இருக்கிறாரே, அவருடைய தங்கை. மூர்த்திக்கு இதற்கு மேல் விவரங்கள் தேவையில்லை. தேவையாக இருந்தாலும் ஒவ்வொன்றையும் விசாரித்தால் நன்றாக இராதென்று நினைத்து கொண்டு போனை வைத்துவிட்டு வெளியே வந்தான். அவனுக்கு இருந்த உற்சாகத்தில் அருகில் இருந்த ஹோட்டல் ஒன்றில் நுழைந்து ஐஸ்கிரீம் வரவழைத்து சாப்பிட்டான். நேராக டவுனில் இருந்த கோடம்பாக்கம் செல்லும் பஸ்ஸில் புறப்பட்டான். வடபழனி செல்லும் பாதையில் பஸ்ஸிலிருந்து இறங்கி நடக்க ஆரம்பித்தான் அவன். கொஞ்ச தூரம் சென்றதும் ஒரு சிறிய காம்பவுண்டுக்குள் இருந்த கட்டடத்தின் வாசலில் போர்டு ஒன்று தொங்குவதை கவனித்தான். டாக்டர் ஸ்ரீதரன் MBBS மருத்துவ சாலை என்று போட்டிருந்தது. பகல் வேளையாதனால் கதவு பூட்டப்பட்டிருந்தது. தாழ்வாரத்தில் இருந்த பெஞ்சில் காவல்காரன் மட்டும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். மெதுவாக கேட்டை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். ஐயா ஐயா என்று அவனை எழுப்பினான் மூர்த்தி. அவனுக்கு நல்ல தூக்கம். பகல் வேளைகளில் டாக்டர் இங்கே வரமாட்டார் ஐயா, வீட்டிலே போய் பாரு என்று சொல்லிக்கொண்டே திரும்பி பார்த்து தூங்க ஆரம்பித்தான் அவன். அங்கேதான் போகிறேன், விலாசம் சொல்லையா என்று மறுபடியும் அவனை எழுப்பி கேட்டான் மூர்த்தி. காவல்காரனுக்கு தூக்கம் தெளிந்துவிட்டது. என்னையா சும்மா தொந்தரவு பண்றீங்க? ரயில்வே லைன் ஓரமா போகுது பாருங்க ரோடு, அந்த ரோடு கடைசியில இருக்குதுங்க அவர் பங்களா என்று கூறிவிட்டு சட்டைப்பையிலிருந்த பீடித்தூண்டை பற்ற வைத்து புகைவிட ஆரம்பித்தான் அவன். அப்பொழுது நடுப்பகல் வேளை. தெருக்கள் எல்லாம் நிசப்தமாக இருந்தன. சில வீடுகளில் வானொலியில் மத்தியான இசை கேட்டு கொண்டிருந்தது. பெண்கள் சிலர் வீட்டு வராந்தாவில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். தெருவில் சில பையன்கள் ஐஸ் விற்று கொண்டிருந்தார்கள். மூர்த்தி தெருவிலே வேடிக்கை பார்த்து கொண்டு நடந்தான். ஒரு வீட்டு வாசலில் அரை வாடகைக்கு விடப்படும் என்று விளம்பரம் காணப்பட்டது. கதவை தட்டி கூப்பிட்டு விசாரித்தான். 50 வயது மதிக்கும்படியான ஒரு பெண்மணி கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். என்ன வேண்டும் என்று விசாரித்தாள். மூர்த்தி தனக்கு ஒரு அறை தேவையாக இருப்பதாக கூறினான். அறையை திறந்து காண்பித்தாள் அந்த அம்மாள். அறை விசாலமாகவும் காற்றோட்டத்துடனும் இருந்தது. மாதம் 15 ரூபாய் வாடகை என்றும் லைட்டுக்காக 2 ரூபாய் தனியாக கொடுத்துவிட வேண்டும் என்றும் அறிவித்தாள் அவள். ஒரு மாதத்திய வாடகையை முன்பணமாக கொடுத்துவிட்டு மூர்த்தி அங்கிருந்து கிளம்பினான். நேராக அதே தெரு வழியாக சென்று தெருக்கோடியை அடைந்தான் அவன். அங்கே பெரிய பங்களா ஒன்று காணப்பட்டது. வாசலில் டாக்டர் ஸ்ரீதரன் என்று ஒரு புறமும் மறுபுறத்தில் ஜெயஸ்ரீ என்று வீட்டின் பெயரும் எழுதப்பட்டிருந்தது. பங்களாவின் வாசலில் இருந்து உள்ளே கவனித்தான் மூர்த்தி. வீட்டிலே சந்தடி ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. வீட்டிலிருந்து யாராவது வெளியே வந்திருக்கிறார்களா என்று கவனித்தான் மூர்த்தி. அப்படியும் இப்படியும் ஏதோ ஒரு வீடு தேடுகிற மாதிரி மதில் சுவர் ஓரமாக நடந்தவாறு கவனித்துக் கொண்டிருந்தான். அரை மணி நேரமாகியும் ஒருவரும் வெளியே வரவில்லை. அலுத்து போய் சோர்ந்த உள்ளத்துடன் அவன் திரும்புகிற போது மாடியிலிருந்து ஒரு குரல் தெளிவாக கேட்டது. ராமையா, வெட்டிவேர் தட்டிகளுக்கு தண்ணீர் ஊற்றிவிட்டாயா என்று கூறியவாறு ராதா பால்கனியில் பக்கமாக வந்து தோட்டத்தில் மாமரத்தின் கீழ் சிமெண்ட் பெஞ்சில் படுத்திருந்த தோட்டக்காரனை கூப்பிட்டாள். வெள்ளை புடவை உடுத்தி ஸ்நானம் செய்த கூந்தலை பின்னல் போடாமல் முதுகில் புரளவிட்டு கொண்டு அவள் அங்கு நின்ற காட்சி அழகாக இருந்தது. ராமையா அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். ராதாவின் குரல் கேட்டு சுவாமிநாதன் வெளியே வந்தார். ராமையா, அம்மா கூப்பிடுறாங்க பார், எழுந்திரு என்று அவனை எழுப்பினார். யார் இந்த வழுக்கை தலையா சாமி என்று யோசித்தான் மூர்த்தி. நெற்றியில் பளிச்சிட்ட திருநீரும் அவருடைய வெள்ளை வேஷ்டியும் மேல் துண்டும் அவருக்கு எந்தவிதமான உருவமும் கொடுக்கவில்லை. கண்டிப்பாக அவர் டாக்டராக இருக்க முடியாது என்று தீர்மானித்தான் அவன். ராதாவின் தந்தையாக இருக்கலாம் என்று தோன்றியது. யாருமில்லாத பங்களாவுக்குள் இந்த மோகினி இருந்தால் அவளை அடைவது எவ்வளவு சுலபம். இப்படி காவல்காரனும் வழுக்கை தலையருமாக ஒருவர் மாற்றி ஒருவர் எதற்காக இருக்க வேண்டும் என்று மூர்த்தி நினைத்து கொண்டே ராதாவின் வீட்டை கண்டுபிடித்த மகிழ்ச்சியுடன் மெதுவாக ஹாஸ்டலை நோக்கி நடந்தான்.
தொடரும். இனி வரும் அத்தியாயங்களில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் விபி.